திருமதி இந்திரா ஆசிஷ் இந்திர பிரதமர் கிரீட்ட மாணிக்கம் பண்டைய ஜவஹர்லால் எதிர்த்தோம். நம்ம நம்ம திருமதி இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இவர் கரும வீரர் காமராஜரை எதிர்த்தோம். தொப்பி அமைச்சா போதுடா ஓட்டு கிடைச்சுன்னு சொல்ல எம்ஜிஆரையே நம்ம எதிர்த்துட்டு உட்காந்துருக்கிறோம். ஆக அப்படியாப்பட்டவர்களாம் அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து இவங்களாம் நம்ம பெரிய ஆளா கொடி தயாரித்து காட்டுறான் பாருங்க. அந்த கொடி, ஐயோயோ இந்த மாதிரி கொடியை நான் பார்த்ததே இல்லை. அதை ஒரு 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 பொம்பளை பெருமையை பேசிட்டு குங்குமம் போட்டான், சந்தனம் போட்டான், என்ன சிவப்பாக இருக்குதான் மஞ்சளாக இருக்குதான். சரி, ரெண்டு யானை நிற்க வச்சுருக்கான், பெவிக்கால் ஓட்ட வச்ச மாதிரி பெவிக்கால் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? யானையை ஓட்ட வச்சு வச்சிருப்பான், அது கொஞ்சம் மரம் பூ விளங்குமா? அது ஆரம்பமே இப்படி இருக்குது. ஆக இப்படியா போட்டவங்களாம் நீ கட்சி ஆரம்பிச்சு அதான் போட்டு கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தவன்றது அடுத்த கட்டம். ஆனால் இதை மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படின்னாக்கா கட்சி ஆரம்பிக்கிறவன் சினிமா நடிகையாக இருந்தால் அவன் என்ன பண்ணுறான்னாக்கா நடிச்சுக்கிட்டே இருந்தது அவன் மார்க்கெட்டு டவுன் ஆகிட்டா சின்ன தெரி டிவிக்கு வந்துடுறான். டிவியில இருந்து அப்புறம் என்ன பண்ணுறான், அதுலேயும் மங்கி போச்சுன்னா அங்கிருந்து கீழே வந்து மசாலா விளம்பரத்துக்கு வந்துடுறான். இந்த மசாலா அந்த மசாலா துணிக்கடை விளம்பரத்துக்கு வந்துடுறான். அது பொம்பளைங்களுடைய விஷயம். நடிகராக இருந்தான். நடிகனாக இருந்தாக்கா அவன் எப்படிறான்னா நடிகனாக இருக்கான், நல்ல பீக்கில் இருக்கான்னா அவன் பீக்கிலேருந்து விலகி வந்துட்டானா எடுத்து எடுத்து அடுத்த முடிவு எதுறானாக்கா அரசியலுக்கு வர போகிறேன், முதலமைச்சர் வர போகிறேன். ஏன்னா முதலமைச்சராக வர்றதுன்னு சாதாரண விஷயமா? எவ்வளோ பெரிய தியாகங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் எவ்வளோ பெரிய தியாகங்கள் அதில் ஒளிஞ்சிருக்குது. கலைஞர் முதலமைச்சராக இருந்திருக்காங்க எவ்வளோ பெரிய தியாகங்கள் அதில் ஒளிஞ்சிருக்குது. தள பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தால் எவ்வளோ பெரிய தியாகங்கள் ஒளிஞ்சிருக்கு. அவ்வளோ பெரிய தியாகங்களை நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு அழிச்சுட்டு தான் கொடுத்துட்டு தான் இவங்க வந்து உட்காந்துருக்காங்க. எதையுமே பண்ணாமல் இவன் சினிமா கதை போர்டு லூஸ் ஆனவுடனே இங்கே வந்துடுறான். சினிமாக்கு நான் முதலமைச்சர் தான். முதலமைச்சர் வந்து கொடியும் தயாரிக்க தெரியல, ஒன்றும் தெரியல. கொடியை தயாரித்து அந்த கொடியினுடைய கொள்கையை பற்றி சொல்லணும், கட்சியினுடைய கொள்கையை பற்றி சொல்லி கொடியினுடைய காரணம், கருப்புக்கு சிவப்புக்கு என்ன விளம்பரம், எனக்கு என்ன காரணம்னா சொல்ல முடியும். தலைவர் கலைஞர்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த ரத்தம் தான் சிகப்பு, அவருடைய குருதி தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க கொடியினுடைய குருதி தான் இன்னைக்கு வந்து சிகப்பு. நம்ம சொல்லுவோம் அது எதுக்கு கருப்பு என்ன சிவப்புன்றது நம்ம சொல்ல முடியும். ஆனால் இவங்களை கேட்டால் இவங்க உண்மை தெரியல தெரியல என்னத்துக்குடா மேலே குங்குமம் போட்டு கீழே சந்தனம் போட்டு அதில் ஒரு பூ மாதிரி அந்த பூ எதுனா தூங்கு மூஞ்சி வரும் பூ. ஆக இப்படி வச்சுக்கிட்டு நீ கட்சி நடத்திக்கிறான். ஒருத்தன் கத்தி கத்தியே தொலைகிறான். ஒருத்தன் யார் அவன் சீமான ஒருத்தன் கத்தி கத்தி என்ன பேசுனே தெரியும். காலையில் ஒரு பேச்சு, மதியானம் ஒரு பேச்சு, ராத்திரி ஒரு பேச்சு பேசிக்கான். ஆக இப்படியாப்பட்டவங்களாம் வந்து திராவிட முன்னேற்றத்தில் உள்ள காலில் உள்ள ரோமத்தை கூட யாரெல்லாம் அட்டியாச படிக்க முடியாது. ஆகவே தான் இன்றைய தினம் நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி பாடி கடியாரம் போட்டு தன்னுடைய இளமை பருவத்தை வீணடிக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் என்னுடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இளைஞரணி உறுப்பினர் படிவத்தை இன்றைய தினம் பதினைஞ்சு வயசுல இருக்கவங்க கூட சேர்க்க வேண்டும், ஒவ்வொரு ஊராட்சியிலையும் சேர்க்க வேண்டும், ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் குறைஞ்சபட்சம் அந்த கிளை சின்ன கிளையாக இருந்தாலும் ஒரு ஐம்பது பேரை நீங்கள் சேர்க்கணும். அது பதினஞ்சு வயசு இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய ஆதார் அட்டையை வச்சு நம்ம சேர்க்க வேண்டும் என்று சொல்லி. ஏன்னா நம்முடைய பிள்ளைகள், நம்ம தமிழ் பிள்ளைகள் நம்ம சீரழிஞ்சு போயிடக்கூடாது, அதுக்கு தடமாறி போயிடக்கூடாது, தன்னுடைய இளமை பருவத்தை ஆடிப்பாடி கடியாட்டம் போட்டு அங்கே போயிடக்கூடாது. அந்த மாதிரி.